வணக்கம். 2026 புத்தாண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பெரிய அளவில் முன்னேற்றமும் இருக்காது, அதாவது பெரிய அளவில் வளர்ச்சியும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை, ஒரு நியூட்ரலான வருஷம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த வருஷத்தில் புதிய முயற்சிகளோ இல்லை ஏற்கனவே செஞ்சிட்ருக்கக்கூடிய விஷயத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பெருசாக பண்ணுறேன் அப்படின்னா அது இந்த வருஷத்தில் நிறுத்தி வைக்கிறது நல்லது. எப்பவும் போல் சுமூகமாக போயிட்டுருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இந்த வருஷத்தில் பார்த்துட்டோம்னா உங்களோட ராசியில் 4 கிரகம் உட்காந்துருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மனக்குழப்பம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஏதாவது ஒன்றை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசிலேஷனோடையே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ரெண்டாவது, ஒரு வெளியூர் போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த வருஷத்தில் சுப செலவுகள் கொஞ்சம் இருக்குமே தவிர நஷ்டம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. பட் நீங்கள் புதிய முயற்சிகள் எடுத்து வைக்கும்போது அந்த நஷ்டங்கள் வரும். மற்றபடிக்க பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. சகோதரர், உங்களோட இளைய சகோதரம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுறதோ இல்லை கருத்து வேறுபாடு வர்றதோ இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தவிர்த்து போய்க்கிறது வந்து ரொம்பவே நல்லது. சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பை பார்த்துட்டோம்னா இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. பட் என்னென்னா கொஞ்சம் லோன் பட்டு கொஞ்சம் அலைச்சலோட கூடிய, அதாவது அந்த சொத்து வாங்க, ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதுக்காக போடக்கூடிய எஃபர்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான் தவிர பெரிய அளவில் நெகட்டிவ் ஒன்றும் இல்லை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் நல்லா இருக்குது. பட் புதிய முயற்சிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ப்பா இல்லை அப்படின்னா நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம ராசிக்கு வந்து 9ஆம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் அதை அந்த கஷ்டப்பட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால மே மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான்.